வணக்கம் தோழிகளே. என்னப்பா டெய்லி செஞ்ச வேலையை செய்கிறோம், டெய்லி சமைக்கிறோம், பாத்திரம் கழுவுறோம், துணி துவைக்கிறோம், மடிக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை காலையில் வேலைக்கு போகிற கணவரோ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களோ ஈவினிங் தான் வராங்கன்னு தனிமையை ஃபீல் பண்ணுறீங்களா? விட்டு தள்ளுங்க. இனி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு பாருங்களேன். எக்ஸாமுக்கு என்ன சொல்கிறேன்னா, சமைக்கிறீங்களா, உம்முன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டோ அடடா சீக்கிரமாக செய்யணுமேன்ட்டு வேக வேகமாக செய்யாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு பிடிக்குமா பாட்டு கேளுங்க, இல்லை பாட பிடிக்குமா பாடுங்க. பாடிக்கிட்டே செஞ்சு பாருங்களேன், அதனுடைய அலுப்பே தெரியாது. எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்பாடான்னு உட்காரலான்னு போகிறீங்களா, இல்லை தூங்கலான்னு போகிறீங்களா, இல்லை மொபைலோ டிவியோ பார்க்க போகிறீங்களா? கொஞ்சம் நில்லுங்களேன். உங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா உங்கள் பீரோ ஓப்பன் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக ஏதாவது மாறி இருக்கும், இல்லைன்னா கலைஞ்சி இருக்கும். அதை சரி பண்ணலாமே. ஏதோ டெய்லி ஒன்று ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லையா வீட்டு வாசல்லையோ இல்லை தோட்டமோ இல்லை வீட்டுக்கு முன்னால் சின்ன இடமோ இருக்கும் இல்லையா, அதில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு செடிகளை வச்சு பாருங்கள். அதில் பூக்கிற பூக்களை பாருங்கள், அதில் காய்க்கிற காய்களை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகும். இல்லையா எல்லா வேலையும் நான் அப்பப்போ செஞ்சுருவேன், எந்த வேலையும் நான் பெண்டிங் வைக்க மாட்டேன்னு சொல்கிறவங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கு பிடிச்சது பிடிச்ச மாதிரியோ இல்லை உங்களுக்குன்னு தனித்திறமையோ ஒன்று இருக்கும். என்னென்னா இப்போ ட்ராயிங் வரைகிறீங்களா, ட்ராயிங் வரைங்க. இல்லை கவிதை எழுத பிடிக்குமா, எழுதுங்க. அப்படி இல்லையா சின்ன சின்ன கிராஃப்ட் ஒர்க் செய்வீங்களா, அதை உங்கள் ஆர்வத்தோடு செஞ்சு பாருங்களேன், உங்கள் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். வீட்டு வேலை முடிச்சிட்டோம், கணவரையும் பிள்ளைங்களையும் அனுப்பிட்டோம், ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சி தூங்க போகிறீங்களா? கண்டிப்பாக அது உங்கள் உடம்புல இருக்கிற உறுப்புகளை ரெஸ்ட் எடுக்க வச்சிரும். அப்புறம் கஷ்டம்தான். உங்கள் வேலைகளை டைம் டேபிள் போட்டு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை டைம் கிடைக்கிறப்ப செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே ஃப்ரீயாக மைண்ட் ரிலாக்ஸாக இருப்பீங்க. அப்புறம் என்னங்க, குடும்பத்தோடு எப்போவும் சந்தோஷமாக இருக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் இந்த விஷயத்தையெல்லாம் செஞ்சிட்ருக்கவங்களாகவும் இருக்கலாம். பட் ஏதாவது ஒன்று நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கு யூஸ் ஆகும் தான் இந்த பதிவை நான் போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.